Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பேபி சங்கரா மீன் குழம்பு. பாருங்கள், குட்டி மீன் எல்லாம் கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் புளி, தேங்காவும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை. இப்போ சட்டியை வச்சுருக்கேன், எண்ணெயை ஊற்றிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள். இது எண்ணெயிலே லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா எண்ணெயில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் எண்ணெயில் இதாகட்டும். இப்போ இது தேங்காவும் தக்காளியும் அரைச்சி வச்சது ஊற்றுங்க. இப்போ தேவையான உப்பு போட்டுக்குங்க. இப்போ புளி ஊற்றிக்குங்க. உங்களுக்கு நிறைய வேணுன்னா நிறைய ஊற்றிக்கிங்க, டேஸ்ட்டு பார்த்துட்டு ஊற்றிக்கிங்க. இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா கொதித்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் மீனை போடலாம். பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். அது ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம தாளிச்சிடலாம். கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம ஒரு கடாய் வச்சு குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகும் வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
குழம்புல ஊற்றிடலாம். பேபி சங்கரா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.